வாங்க தமிழ் நேயர்களே, தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பிவிட்டது. தங்கத்தின் விலையானது கடந்த ஒரு வாரத்தில் ஏற்றங்கள் போக சரிவு மட்டுமே ஆயிரத்தி எழுநூறு ரூபாயாக காணப்படும் அதே வேளையில் வெள்ளியின் விலையும் கடுமையான சரிவை சந்தித்துள்ளது. அதே போல் இன்றும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே கடுமையான சரிவை சந்தித்து காணப்படுகிறது. இந்த சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் நூத்தி இருபத்தி ஏழாக காணப்பட்டது. ஒரே நாளில் இரண்டு ரூபாய் விலை சரிந்து நூத்தி இருபத்தி ஐந்தாம். எட்டு கிராம் ஆயிரத்தி பதினாறாக காணப்பட்டது. பதினாறு விலை சரிந்து ஆயிரம் ரூபாயாகும். பத்து கிராமின் விலை ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதாக காணப்பட்டது. இருபது விலை சரிந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாம். நூறு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறாக காணப்பட்டது. இருநூறு ரூபாய் விலை சரிவுடன் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறாம். ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரமாக காணப்பட்டது. ரெண்டாயிரம் விலை சரிவுடன் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரமாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் ஒரு லட்சத்து இருபதாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி நாற்பத்தி எட்டாக காணப்பட்டது. நாற்பத்தி ஐந்து ரூபாய் விலை சரிவுடன் பத்தாயிரத்தி மூன்றாகும். எட்டு கிராம் எண்பதாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நான்காக காணப்பட்டது. முன்னூத்தி அறுபது ரூபாய் விலை சரிவுடன் எண்பதாயிரத்து இருபத்தி நான்காக காணப்படுகிறது. பத்து கிராமின் விலை நமக்கு ஒரு லட்சத்து நானூத்தி எண்பதாக காணப்பட்டது. நானூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிவுடன் ஒரு லட்சத்து முப்பது ரூபாயாகும். நூறு கிராமின் விலையானது பத்து லட்சத்து நான்காயிரத்தி எட்நூறாக காணப்பட்டது. நான்காயிரத்தி எண்ணூறு ரூபாய் விலை சரிவுடன் பத்து லட்சத்து முந்நூறு ரூபாயாக காணப்படுகிறது. இதில் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் இந்த வாரத்தை பொறுத்தவரை எண்பதாயிரத்திலிருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அறுநூறு என்கிற விலை நிலவரத்தில் இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்கும். அதே சூழலில் அடுத்து நாம் இருபத்தி ரெண்டு க தங்கத்தின் விலை நிலவரத்தை பார்ப்போம். இருபத்தி ரெண்டு க தங்கத்தின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பத்தாக காணப்பட்டது. நாற்பது ரூபாய் விலை சரிவுடன் ஒன்பதாயிரத்தி நூத்தி எழுபதாகும். எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக காணப்பட்டது. மேற்கொண்டு முன்னூத்தி இருபது ரூபாய் விலை சரிவுடன் எழுபத்தி மூன்றாயிரத்து முன்னூத்தி அறுபது ரூபாயாக காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். எட்டு கிராமின் விலையானது நமக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சரிந்து காணப்படுகிறது. கடந்த ஒரு வாரத்தில் பத்து கிராமின் விலை தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நூறாக காணப்பட்டது. நானூறு ரூபாய் விலை சரிவுடன் தொண்ணூத்தி ஓராயிரத்தி எழுநூறாம். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து இருபத்தி ஓராயிரமாக காணப்பட்டது. நான்காயிரம் விலை சரிவுடன் ஒன்பது லட்சத்து பதினேழாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. எட்டு கிராமின் விலையானது மேலும் எழுபத்தி மூன்றாயிரத்திலிருந்து எழுபதாயிரம் என்கிற விலை நிலவரத்தில் இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் இந்த அதிரடியான விலை சரிவுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்க டாலரின் மதிப்பானது தொடர்ச்சியாக ஏற்றம் கண்டு கொண்டே வருகிறது. இதன் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு தொடர்ச்சியாக சரிந்து கொண்டே வருகிறது. ஏனென்றால் இப்பொழுது தங்கத்தை அமெரிக்க டாலரின் மதிப்பில் வாங்குவது விலை உயர்ந்ததாக மற்ற நாடுகளுக்கு மாறுகிறது. இதன் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது அதிரடியாகவும் தொடர்ச்சியாகவும் சரிந்து கொண்டே வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தங்கத்தின் விலையும் ஓர் அளவை தாண்டி உயர்ந்து காணப்படுவது முக்கியமான காரணமாக.